ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்மியான புள்ளியில் நம்ம வந்துட்டு பொங்கல் பானை, அதுக்கப்புறம் கரும்பு இதெல்லாம் போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெறும் ஃபைவ் டாட்ஸ்லேயே வந்துட்டு எப்படி பொங்கல் பானையும் கரும்பு போடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், one two three four five ஓகேங்களா. இதில் சென்டர் புள்ளி கனெக்ட் பண்ணிக்கணும். அப்போ ஒரு புள்ளியை மட்டும் மைனஸ் பண்ணிவிட்டு நாலு புள்ளியை ரெண்டாக பிரிச்சுக்கணும். மேலே ரெண்டு புள்ளி, கீழேருந்து ரெண்டு புள்ளி, இது ரெண்டையும் மேலேருந்து ரெண்டு புள்ளி விட்டுருங்க, புரிஞ்சுதுங்களா? கீழேருந்து ரெண்டு புள்ளி விட்டுருங்க. இப்போ சென்டர் புள்ளி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது சென்டர் புள்ளிக்கு மேலே இருக்கிற புள்ளியிலேருந்து கோடு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே பாருங்கள், மேலே இருக்கிற புள்ளியிலேருந்து இப்படி கோடு இழுத்துட்டு வாங்க. ட்ரையாங்கிள் தான் நம்ம வரைய போகிறோம். அதே மாதிரி இந்த சைடு, அதுக்கப்புறம் இப்படி சேம் அதே மாதிரி தான் இப்படி போட்டுட்டு இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா பானை வரைகிற போகிறோம். பானை எப்படி வரைகிறது அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஒரு மூணு பானை தான் போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, இந்த கார்னரில் மட்டும்தான் நம்ம போட போகிறோம். இந்த ட்ரையாங்கிளில் போடல. இந்த ட்ரையாங்கிள் ஏதாவது ஒரு ட்ரையாங்கிள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. நான் வந்துட்டு இந்த ட்ரையாங்கிள் மேலே இருக்கிற ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி அழகாக இந்த மூணு புள்ளியும் வளைச்சி இப்படி பெண்ட் பண்ணி வளைச்சி கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்துட்டு இப்போ நீங்கள் இப்படி பானை போடுறதுக்கு உங்களுக்கு புள்ளி இல்லை, ஓகே. உங்களுக்கு அப்படியேவும் நீங்கள் புள்ளி இல்லாமையும் வரைகிறதுக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு நேராக இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இங்கே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி லைட்டாக இந்த புள்ளிக்குமே வளைச்சி கொண்டு வாங்க இப்படி, ஓகேவா. இப்படி வளைச்சி கொண்டு வந்து இப்படி இந்த சைடு இப்படி வளைக்கணும், ஓகேங்களா. வளைச்சிட்டு இப்போது நீங்கள் எப்பயும் போல் இப்படி போட்டுக்கிறோம் பானை, ஓகேங்களா. போட்டுட்டு இப்போது நீங்கள் வந்துட்டு எப்பயும் போல் இப்படிலாம் நம்ம மேலே பொங்கல் வந்துட்டு பொங்கி வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சென்டரில் வந்துட்டு நம்ம பானைக்கு டிசைன் கொடுக்க போகிறோம், ஓகேங்களா. ஓகே, இதை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மூணு புள்ளி சேம் அதே மாதிரி தான். இப்போ வந்துட்டு இந்த மூணு புள்ளியில் நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, அதே அதே மாதிரி இதுக்கு நேராக ஒரு புள்ளி, இதுக்கு நேராக ஒரு புள்ளி, இங்கே வந்துட்டு குட்டி புள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி இப்படி வளைச்சி கொண்டு வந்துட்டு இது வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு நீங்கள் வந்துட்டு சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? இப்போது சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே அப்படி தான். ஓகே, இப்போது இது பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த புள்ளியை விட்டுட்டு அடுத்தது நம்ம கணக்கு பண்ணணும். அப்படி ஒரு புள்ளியை விட்டுட்டு நம்ம அடுத்தது வந்து பானை போடணும். ஓகேங்களா? நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கோங்க. இப்போது இதுக்குமே வந்துட்டு இந்த மூணு புள்ளியுமே வந்துட்டு இணைச்சிடலாம். இணைச்சிட்டு இந்த புள்ளிக்கு நேராக, இந்த புள்ளிக்கு நேராக, அதுக்கப்புறம் இப்படி. ஓகேங்களா? இப்படி கொண்டு வந்து சும்மா நீங்கள் இப்படி வளைக்கிறதுக்காக, உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. சம்டைம்ஸ் அந்த புள்ளியுமே நீங்கள் கரெக்டாக வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஷேப் வராது. ஓகேவா? சேம் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் சென்டரில் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இப்படி பானையிலேருந்து அந்த பொங்கல் வந்துட்டு ஒழுகிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இதுக்குமே வந்துட்டு டிசைன் கொடுத்துக்கலாம். சேம் அதே மாதிரி தான் ஃபுல்லாக நான் டிசைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். சென்ட்ரல் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டு கரும்பு போடணும் இல்லைங்களா? நீங்கள் வந்துட்டு இப்படி இழுத்துட்டு போய் கரும்பு போட்டாலும் சரி, இல்லை இப்படி வளைச்சி கொண்டு வந்து, ஏன்னா இது கொஞ்சம் இந்த மாதிரி கரும்பு போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அழகாக வரைஞ்சிட்டோம். சிம்பிளாக வந்துட்டு பொங்கல் பானை போட்டு கரும்பு போட்டுட்டோம். இது வந்துட்டு ரொம்ப ஈஸி தான். ஆனால் இந்த பானைகளில் நான் சொன்ன மாதிரி இந்த புள்ளிக்கு மேலே ஒரு புள்ளி, இந்த இந்த புள்ளிக்கு மேலே ஒரு புள்ளி, நேராக வைக்காதீங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி கிராஸாக நீங்கள் அந்த பானையோட வளைவுக்கு நீங்கள் கொண்டு வரணும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி புள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இந்த இடத்துல என் எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான் போட்ட மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
ஓகே, இதுக்கு நீங்கள் போட்டு கலர் அடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay friends, thank you so much. Next ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான கோலத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.